நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். இது சிறகுகள், மூலிகை சிறகுகள். வழக்கம் போல தான் தினம் வந்து நம்ம ஒரு ஒரு மூலிகை உங்களுக்கு அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த வகையில் நான் இப்போ உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை அறிமுகப்படுத்த போகிறேன். அதனுடைய பேரை கேட்டால் நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, சந்தனம். சந்தனமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படாதீங்க. ஆமாங்க, நான் சந்தன மர மரம் இல்லைங்க, இது சந்தன மரம் இல்லை, செடி. சந்தன செடிக்கு பக்கத்தில் தான் நிற்கிறேன். இதுதான் வந்து சந்தனம். நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் வந்து சந்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நாட்டு சந்தனம்னு சொல்லுவாங்க. வெள்ளையாக இருக்கும் இது. இதனுடைய தன்மைகள் வந்து ஏராளமானதுங்க. இது சொல்லி ஒரு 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 மணி நேரம் பத்தாது நம்ம சொல்கிறதுக்கு, அந்தளவுக்கு அதிகமான நேரம் எடுக்கிறத பற்றி சொல்கிறதுக்கு. பொதுவாக வந்து உங்களில் சந்தனத்தை பற்றி தெரியாதவங்க இருக்கவே முடியாது. தெய்வீக மனம் கமழும் சந்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அமைதின்னாவே சந்தனம் தான். அதே போல் வந்து இறைவனுக்கு உகந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் இதில் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தனத்தினோட சந்தனத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா நெற்றிப்புருவ மத்தியில் வந்து திலகமாக இடுகிறார்கள். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாக்கா, அதாவது வந்து தியானத்தில் வந்து உச்சநிலையான சகஸ்ரா கமலம் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் நம்புகிறாங்க. நம்புறது மட்டும் இல்லைங்க, சயின்டிஃபிக்ஸான உண்மையாக அதுதான். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுப்தி, ஆக்ஞை, சகஸ்ரா கமலம். ஏழாவது நிலையான சகஸ்ரா கமலம் இங்கே தான் இருக்குது. இது வந்து எப்போவுமே வந்து வெளிப்பட்டுறக்கூடாது. அது வந்து ரொம்ப கபால சூடாகவே இருக்கும். அதை வந்து எப்பவுமே சாந்தப்படுத்தி வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டாக்கா, அந்த இடத்துல சந்தனத்தை வந்து திலகமாக இட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இப்போது பார்த்திங்கன்னா சந்தனத்தினுடைய திலகம் அப்படின்றது வந்து எவ்வளோ பெருசாக இருக்கும்? சும்மா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்கும். இந்த கொஞ்சம் சந்தனமே வந்து நம்மளுடைய ஒட்டுமொத்த தலையினுடைய சூட்டையே வந்து கிரகிக்க வல்லது அப்படின்னு சொன்னால் இந்த சந்தனத்தினுடைய தன்மைகள் எப்படிப்பட்டதாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். நாட்டு மருந்து கடைகளில் வந்து சந்தன குச்சிங்க, சந்தன கட்டைகள், இதெல்லாம் அகில் கட்டை, சந்தன கட்டை இதெல்லாம் வந்து கிடைக்கிது. ஆனால் ரொம்ப விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவையான அந்த தேவை அப்படிங்கிறத வந்து நீங்கள் எவ்வளோன்றது கேட்டு வாங்கிக்கிங்க. இப்போ அதெல்லாம் கூட வந்து அவசியம் இல்லாத இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கனாக்கா சந்தனமே வந்து டேரெக்டாக உங்களுக்கு கிடைக்கிது. அதில் வந்து கொஞ்சம் குவாலிட்டியான சந்தனமாக அப்படிலாம் கிடைக்கிது உங்களுக்கு. சந்தனம் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சொறி, சிரங்கு, நமைச்சல், படை இது எல்லாத்தையுமே ஆற்ற வல்லதுங்க. ஒன்றுமே கிடையாது. இந்த சந்தனத்தினுடைய தழைகள் இருக்குல்ல, இந்த தழைகளில் வந்து பெரிய அம்மை, அம்மை, இந்த புட்டாளம்மை, இந்த மாதிரியான அம்மை நோய்களை வந்து தாக்கியவர்கள் வந்து அம்மை நோய் தாக்கியவர்கள் வந்து இந்த மாதிரியான தழைகளை வந்து படுக்க வச்சாவே போதும், இந்த குளிர்ச்சியிலே வந்து அது எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகிட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதை தேடியெல்லாம் அலைய வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. இதுக்காகலாம் நீங்கள் மெனக்கெட தேவையில்ல. நான் இது உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டியதாக இதை காமிச்சேனே தவிர இதுக்கே நான் பல கிலோமீட்டர் தூரம் பிரயாணம் பண்ண வேண்டியதாக போச்சு. அதாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டாக்கா, இது ரொம்ப சின்ன செடிங்க. இது பாருங்கள், இது ஒரு ஒரு சின்ன செடி, ஒரு வயல் வரப்பில் இருந்தது. இது இது ரொம்ப சின்ன செடி. இதில் இதன் மூலமாக நமக்கு எந்த பெரிய பயனெல்லாம் எதுவும் கிடைக்காது. இது உங்களுக்கு அடையாளமாக காட்டணுன்றதாக தான் காட்டிகிட்ருக்கேன். சந்தனம் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மனித உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரவல்லது. சந்தன சர்பத்து இருக்குது, சந்தன எண்ணெய் இருக்குது, சந்தன ஸ்ப்ரே இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வாசனையானது வேறு. வாசனை திரவியங்களில் வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் வந்து சந்தனம். நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இதை வாசனை திரவியமாகவோ தெய்வீக மனம் கமழும் சந்தனமாகவோ பார்க்காம இது வந்து இரத்த ஓட்டத்தை சீராக்க வல்ல மிக அற்புதமான ஒரு மருத்துவமாக தான் நாம் இதை பார்க்குறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா சந்தன குச்சிகள்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த சாம்பல், சின்ன சின்ன குச்சிகள் இருக்கு இல்லையா, அந்த குச்சிகள்லேருந்து எடுக்கக்கூடிய சாம்பல் உங்கள் பற்களை வந்து அவ்வளோ தூய்மையாக வச்சுருக்கோம், வெண்மையாக வச்சுருக்கோம். முல்லைப்பூ போல் வந்து அவ்வளோ அழகாக பிரகாசிக்கக்கூடிய அளவில் இருக்கும். இந்த குச்சிகள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், கேட்டு வாங்கிக்கிங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா சந்தனம் வந்து என்ன சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி சொறி, சிரங்கு, படை, தேமல் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமானது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோடை காலங்களில் வந்து உங்களுக்கு வரக்கூடிய அந்த வேர்க்குரு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வேர்க்குரு இந்த மாதிரியான தேக காங்கைன்னு சொல்லுவாங்க, எரிச்சல், இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா நீங்கள் குளிச்சதுக்கு அப்புறமா வந்து சந்தனத்தை உடம்புல பூசிட்டீங்க அப்படின்னு சொன்னால், உடம்புனா அது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் கால் மணி நேரம் பூசிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா காற்று ஆறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சட்டை கிட்ட எதை வேணால் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி சந்தனத்தை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் உடம்புல எந்த விதமான நச்சுக்களுமே அண்ட விடாதுங்க. அற்புதமான ஆற்றல் கொண்டது இது. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா தேவஸ்தானங்களில் வந்து பார்த்திங்கன்னா முடி காணிக்கை செலுத்துகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா உடனே முடி காணிக்கை செலுத்தி முடித்த உடனே வந்து தலையில் வந்து சந்தனம் தான் பூசுவாங்க. ஏன்னு கேட்டோம்னாக்கா இன்ஃபெக்ஷன் மேபி வந்து ஏதாவது ஒரு வெட்டுக்காயமோ ஒரு எரிச்சலோ அந்த மாதிரி இருந்தால் உடனே குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை கொண்டது தான் நாங்கள் இந்த சந்தனம். அதுக்காக தான் வந்து நம்ம சொல்கிறோம் சந்தனத்தினுடைய தன்மைகள் ஏராளமானதுங்க. அதே போல் வந்து வயிற்றுல பெப்டிக் அல்சர், வயிற்று புண்ணு, குடல் புண்ணு, தொண்டை புண்ணு, இந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சர்பத் டானிக்கு, சர்பத்தினுடைய எசன்ஸில் உருவாக்கப்பட்ட அந்த டானிக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கினீங்க அப்படின்னு சொன்னால் கடைகளில் விற்கிது, நாட்டு மருந்து கடைகளில் சர்பத் டானிக்குன்னு கேட்டாவே கொடுத்துட்றாங்க. சித்த மருத்துவ கடைகளில் வந்து போய் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் சித் சந்தன டானிக்கு, சந்தன சர்பத்துன்னு கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அது அந்த மாதிரி கிடைக்கிறப்ப நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா இது வாரத்தில் ஒரு நாள் அப்படி எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலம், பவித்திர மூலம், முளை மூலம், சீழ் மூலம், இரத்த மூலம், கந்த மூலம், இந்த மாதிரியான மூலங்கள் எதுவுமே உங்களுக்கு வரவே வராது. இந்த சந்தனத்தை வந்து சந்தன சர்பத்தை நீங்கள் வந்து உள்ளுக்கு எடுத்துக்கிட்டீங்க, வாரத்துக்கு ஒரு முறையோ பத்து நாளைக்கு ஒரு முறையோ அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா உள்ளே உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாமே வந்து மிக அழகாக குளிர்ச்சியாக இருக்கும். அது எந்த விதமான தீங்கும் பாதிப்பும் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சேஃப்டியாக பாதுகாக்கப்படும் இந்த சந்தன சர்பத்தை நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா. அதே போல் சந்தனத்தை வெளியில் பூசுனீங்க அப்படின்னு சொன்னால் நச்சு நச்சுக்கிருமி, இந்த மாதிரி தொற்று கிருமி இது எதுவுமே வரவே வராது. ஒரு சாதாரணமாக வந்து ஒரு நாலு பில்லு சந்தனத்தை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் குளித்து முடித்த உடனே இழைச்சி எங்கே தேய்ச்சிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா விலை உயர்ந்த ஸ்ப்ரே இது மாதிரிலாம் வந்துடுச்சு. அதாவது அக்கிலுக்கு ஒரு ஸ்ப்ரே, மூஞ்சிக்கு ஒரு ஸ்ப்ரே, முகத்துக்கு ஒரு கிரீமு, அக்கிலுக்கு ஒரு க்ரீமு, இப்படி பல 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 வந்துடுச்சு இது. ஆனால் ஜவ்வாதும் சந்தனமும் இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் தேவையே இல்லை. இருக்குது, இப்பவும் இருக்குது. இந்த சந்தன பவுடரை வந்து நீங்கள் இப்போ கொஞ்சமாக இழைச்சி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய துர்க்கந்த வாசனையை போக்கக்கூடியது இது. முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த துர்க்கந்த வாசனை சொல்லலாம், இந்த மாதிரியான வேர்வையினால் ஏற்படக்கூடிய தீமைகளிலிருந்து உங்களை சந்தனம் மிக அழகாக தடுக்கிறது. அதனால தான் சொல்கிறேன், ஸ்கின்னு வந்து ரொம்ப அழகாக இருக்கணும், பளபளப்பாக இருக்கணும்னா இன்றைக்கி நீங்கள் நிறைய பேர் எக்கச்சக்கமான க்ரீமுங்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, சரிங்களா? அந்த மாதிரியான நபர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன அறிவுரை என்னென்னா, ரொம்ப சிம்பிளுங்க, ஒன்றுமே கிடையாது. பூஜை ரூமில் இருக்கக்கூடிய ஒரு நாலு சந்தன பிள்ளை எடுத்து அழகாக இழைச்சி அழகாக தண்ணி விட்டு குழச்சிட்டு முகத்துக்கு மேலே பூசிட்டு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் முகத்தை வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் உங்கள் முகத்தை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். எக்கச்சக்கமான கிருமிங்க, கண்ட மாதிரியான கிருமிகள்லாம் போட்டு இந்த முடி கால்களினுடைய வேர்வை வரக்கூடிய முடி கால்களுடைய அந்த அந்த நுண்ணிய துளைகளை வந்து கண்ட கிருமியெல்லாம் போட்டு அடைச்சி விட்டுறாங்க. இன்னும் என்னமோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது மோல்டா அது அந்த மாதிரி ஏதோ சொல்கிறாங்க, நமக்கு அந்த அனுபவம் இல்லை. அந்த மாதிரியான முக பூச்சிக்கள்லாம் வந்து வந்துடுச்சு. இது எல்லாமே தீங்கு விளைவிக்கக்கூடியதான். சந்தனம் இருக்கிற வரைக்கும், சந்தனம் அழியாத இருக்கிற வரைக்கும் உங்களுடைய சருமத்துக்கு எந்த நோயுமே வராதுங்க. சந்தனத்தை மட்டுமே நீங்கள் மிக சரியாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த உலகத்தில் இதை விட ஒரு சிறந்த ஒரு வாசனை திரவியம் கிடையாது, வாசனை பொருள் கிடையாது, சிறந்த மருந்து கிடையாது. இதை பற்றி சொல்லலாம் தான் சொன்னேன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல மணி நேரம் பேசலாம் இதை பற்றி பேசணுன்னா அந்தளவுக்கு எக்கச்சக்கமான மருத்துவ குணங்களை கொண்டது இது. இந்த தழைகள் மட்டுமே போதுமானதுங்க. வெறும் இந்த தழைகள் மட்டுமே போதுமானது. உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்டு மொத்தத்தையுமே வந்து தணிக்கும். இந்த தழையை உருவிட்டு நீங்கள் பாயில் போட்டு மேலே ஒரு துணி போட்டு படுத்தீங்க அப்படின்னு சொன்னாவே போதும், உடம்புல இருக்கிற ஒட்டு மொத்த ஹீட்டையும் எடுத்துரும். அதே மாதிரி சந்தன சர்பத்தை உள்ளுக்கு சாப்பிட்டீங்கன்னா உள் உறுப்புகள் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த ஹீட்டையும் வந்து, அதாவது அந்த தேக காங்கைன்னு சொல்லுவாங்க, அந்த உஷ்ணத்தை மொத்தத்தையுமே வந்து வெளிக்கொண்டு வந்துடும். அதுதான் நான் ஆரம்பத்துலேருந்து ஆரம்பிக்கும் போதே ஒரு விஷயம் சொன்னேன். ஒரு குட்டியாக திவ்ளோண்டு சின்னதாக வைக்கக்கூடிய அந்த ஒரு திலகம் உங்களுடைய ஒட்டுமொத்த தலை சூட்டை கிரகிக்க வல்லது. அந்தளவுக்கு அற்புதமான ஒரு ஆற்றல் கொண்டது தான் சந்தனம். சந்தனம் வந்து எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல், உயர்வானது, ரொம்ப வசதியானதும் கூட. அதனுடைய சின்ன ஒரு திவ்ளோண்டு ஒரு விஷயம் வந்து ரொம்ப பெருசாக நம்மளை வந்து கவர் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதான் சொல்கிறேன், அது வாசனையாக இருந்தாலும் சரி, செயலாக இருந்தாலும் சரி, அந்தளவுக்கு அற்புதமான ஒரு ஆற்றல் கொண்டது தான் இந்த சந்தனம். இதை பற்றின விஷயங்கள் வந்து இன்னும் எக்கச்சக்கமாக சொல்லிகிட்டே போகலாம். இதை பற்றின வாசனை திரவியங்கள், இதனுடைய மருத்துவ தன்மைகள், இதெல்லாம் வந்து அதிகமாக சொல்லிகிட்டே போகலாம். அதே மாதிரி வந்து இன்னொரு குறிப்பான ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு கிடைச்சா கிடைக்காத பட்சத்தில் நம்ம ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. நாட்டு மருந்துகளுக்குள்ள கடைகளை கேட்டு பாருங்கள். இந்த பட்டைகள் இருக்குல்ல, இந்த பட்டைகளை வந்து சேகரம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பட்டைகளை இந்த பட்டைகளை சேகரம் பண்ணி வச்சிங்கன்னா ரத்தம், அதாவது வந்து பல் பல் இடுக்குகள்லேருந்து வரக்கூடிய ரத்தம், ஈறுகள்லேருந்து வரக்கூடிய ரத்தம், பல் சொத்தை, பல் ஆட்டம், பல் கூச்சம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த பட்டைகளை வந்து கஷாயம் விட்டு வாய் கொப்பளிச்சிங்க அப்படின்னு சொன்னால் சூப்பராக கேட்குங்க, அருமையாக கேட்கும். அவ்வளோ அழகான ஒரு மருத்துவ பலனை கொண்டது இந்த சந்தன மர பட்டைகள். இந்த பட்டைகளை வந்து நீங்கள் வெறுமனே வாயில் கூட போட்டு ஊற வச்சு மென்று அதை வந்து அந்த அப்படியே முழுங்கலாங்க, ஒன்றுமே ஆகாது, ஒன்றுமே ஆகாது, எந்த விதமான தீங்கும் விளைவிக்காதது, எந்த விதமான எஃபெக்ட்டும் வராது உங்களுக்கு. நாட்டு மருந்து கடைகளில் இது சம்மந்தமான எல்லா பொருளும் கிடைக்கிது. ஆனால் கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும், கிடைக்கும். கேட்டு பாருங்கள், வாங்கிக்கிங்க.
இந்த சந்தன மர பட்டைகளை எடுத்து அதை கஷாயம் விட்டு குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த வாயில் இருக்கக்கூடிய துர்கந்த வாசனைகள்லாம் போயிடும். வாயில் இருக்கக்கூடிய பல்லாட்டம், பல் இந்த ஈறுகள்லேருந்து வரக்கூடிய ரத்தம் இது எல்லாமே போயிடும். பல் கூச்சமும் போயிடும். அதே போல் உள் உறுப்புகளில் இருக்கக்கூடிய புண்ணு, ரணம் அதெல்லாமே போயிடும். எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். குறிப்பாக வந்து மூல நோயாளிகளுக்கு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மருந்துங்க இது. இது நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா சந்தனத்தை வந்து, சந்தனம்னு நான் சொல்கிறேன் அந்த கெமிக்கல் சந்தனம் இல்லை, இந்த நேரடியான சந்தனம். இந்த குச்சிகள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் விற்கிது. நீங்கள் நாட்டு மருந்து கடையில் விற்கக்கூடிய குச்சிகளை கொண்டு வந்து நீங்கள் நம்ம வீட்டில் க சந்தன பொட்டு வைக்க தேவையான இழைக்கிறதுக்கான கல் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான கல்லில் நீங்கள் இழைச்சி கூட அந்த சந்தனத்தை சேகரம் பண்ணி அதையே நீங்கள் உள்ளுக்கு ஒரு மொச்சக்கொட்டை அளவு காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் உள் உறுப்புகளில் இருக்கக்கூடிய உஷ்ணாதிக்கங்கள் குறைந்து மிக அழகான சாந்தமான ஒரு அருமையான ஒரு நிலையை உங்களுக்கு வந்து இந்த சந்தனம் கொடுக்கும். மூலத்தை வந்து மிக அழகாக குணமாக்கும். அவ்வளோ அற்புதமான ஆற்றல் கொண்டது. சில பேர் வந்து காலையில் வேறு போய் உக்காரத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு நைட்டில் பல பேர் சாப்பிட்றதில்ல. என்கிட்டயும் சொல்கிறாங்க, சார் சாப்பிட்டா காலையில் பாத்ரூம் போக முடியல சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அந்த மாதிரியான நபர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தன குச்சிகளை இழைச்சி அந்த சந்தனத்தை எடுத்து காலையில் ஒரு சிட்டிக்கு ஒரு சிட்டிக்கு எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அந்தளவுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அந்த ஹீட்டெல்லாம் அப்படியே குறைச்சிடாது. சில பேர் வந்து உங்களுக்கு ம தெய்வ நம்பிக்கை இருக்கா இல்லையான்றது ரெண்டாவது கொஷின்னு, ஆனால் ரெண்டாவது பட்சம். ஆனாலும் வந்து இந்த சந்தன திலகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தலைச்சூட்டை குறைக்க வல்லது அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அது உங்களுடைய விருப்பத்துக்கு நான் விட்டுடுறேன். அதை நீங்கள் செய்யுங்க, செய்யாத போங்க. சில பேர் வந்து அதான் சொல்கிறேன், சிலர் வந்து அந்த மாதிரி பொட்டு வைக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஒட்டுமொத்தமாக சந்தனத்தை எடுத்து எங்கே பூசணுமோ அங்கே பூசிங்க. தலையில் கூட பூசி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கழுத்தில் பூசலாம், தப்பே கிடையாது. எல்லா மதத்தினருமே வந்து சந்தனத்தை விரும்பி ஏதோ ஒரு வகையில் உடலில் படுறதுக்கான ஒரு வாய்ப்பை தான் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அந்தளவுக்கு அது அற்புதமான ஆற்றலும் மருத்துவ குணமும் கொண்டது தான் இது சந்தனம். இந்த சந்தனத்தை வந்து நாம் இன்னும் அதிகமாக சரியாக பயன்படுத்தலைன்னு தான் நான் நினைக்கிறேன். இதை மிக சரியாக சரியாக முறையாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய அழகு சாதன பொருட்களுக்கு வேலையே கிடையாதுங்க. அந்தளவுக்கு வந்து அற்புதமான ஆற்றலை கொண்டது தான் இந்த சந்தனம். ஆனால் என்னென்னா நமக்கு வந்து இது இது பற்றின ஒரு புரிதல் இல்லை. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குதுங்க. சந்தன குச்சிகள் கிடைக்குது, சந்தன கட்டைகள் கிடைக்குது, அகில் கட்டை கிடைக்குது. இந்த மாதிரி எல்லாமே வந்து நாட்டு மருந்து கடைகளில் நமக்கு தேவையான அளவில் கிடைக்குது. அதை கொண்டு வந்து நீங்கள் அதை எப்படி பயன்படுத்தணுமோ அந்த மாதிரி பயன்படுத்தலாம். மருத்துவருடைய ஆலோசனைப்படி உங்களுக்கு எப்படியெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அப்படிலாம் நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் பல்லுக்கு பயன்படுத்தணுமா, உள்ளுக்கு பயன்படுத்தணுமா, மேலுக்கு பயன்படுத்தணுமா, இல்லை பொட்டுக்கு பயன்படுத்தணுமா, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே வந்து அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது வந்து மருத்துவர்கிட்ட கேட்டிங்கன்னா மிக அழகாக வந்து அதுக்கான ஆலோசனைகள் சொல்லுவாங்க. சந்தனம் விலை உயர்ந்தது மட்டுமல்ல, அந்தளவுக்கு ஆற்றலும் மிக்கது. தொடர்ந்து பாருங்கள். இதே போல் இன்னொரு அற்புதமான ஒரு மூலிகையோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.